சேவைகளுக்கெல்லாம் சிகரம் போன்றது கோசேவை. கோசேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அதை விடவே கூடாது, தயங்கவும் கூடாது. கோ சேவையை மறந்து ஆயிரம் ஆயிரம் நோய் பிடித்து அலையும் இன்றைய தலைமுறைக்கு பசுக்களின் மூச்சு காற்று நம் மீது படுவது சௌபாக்கியங்களில் ஒன்று என்பது தெரியுமா? ரமண மகரிஷியை தேடி ஒரு முறை ஒரு செல்வந்தர் வந்தார். வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிப்பவர் அவர். சரியான கருமி. அவருக்கு உடலெங்கும் வெள்ளை வெள்ளையாய் படை போன்று வந்திருந்தது. எத்தனை எத்தனை பெரிய வைத்தியர்களிடம், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்டுகளிடம் காட்டியும் நோய் தீரவில்லை. ஒரு கட்டத்தில் ஆடையே உடுத்த முடியாத அளவு நோயின் தீவிரம் அதிகமானது. எரிச்சலிலும் வலியிலும் துடித்தார். ரமணரை போய் பார்த்தால் ஏதாவது தீர்வு சொல்வார் என்று யாரோ சொல்ல ரமணரை நாடி திருவண்ணாமலை வந்தார். பகவான் ரமணர் அவரை பார்த்து, நீ வட்டிக்கு விடுவதை முதலில் நிறுத்து. உன்னிடம் உள்ள செல்வத்தை கொண்டு ஏழை எளியோருக்கு தான தர்மங்கள் செய். ஆசிரமத்தில் உள்ள கோசாலையில் ஒரு மண்டலம் வேலை செய். பசுக்களை குளிப்பாட்டு, சாணத்தை அள்ளிப்போடு, கோசாலையை சுத்தம் செய் என்றார். செல்வந்தரும் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டு ஆசிரமத்தின் கோசாலையில் வேலை செய்ய ஆரம்பித்தார். சரியாக 48 நாள் கழித்து பார்த்தபோது அவரது உடலில் தோல் நோய் இருந்த தடயமே மறைந்து போய் அவருக்கு பரிபூரணமாக குணமாகியிருந்தது. பசுவின் சாணம், கோமியம் ஆகியவை நம் மேல்படுவது, பசுக்களின் மூச்சுக் காற்றை நாம் சுவாசிப்பதும் சஞ்சீவனியை விட சிறந்த மருந்து என்பது ரமணருக்கு தெரியாதா என்ன? தீராத தோல் நோய் உள்ளவர்கள் உங்கள் அந்தஸ்தை தூக்கி தூர போட்டுவிட்டு ஏதேனும் கோசாலையில் தினசரி 2 மணி நேரம் துப்புரவு பணியை செய்து பாருங்கள். கோ சேவையின் மகத்துவம் புரியும். அனைத்து உயிரினங்களுக்கும் தோஷம் உண்டு. ஆனால் தோஷமே இல்லாத ஒரே உயிரினம் பசு மட்டுமே. ஒரு பசுவை ஒரு நாள் பார்த்து கொண்டிருந்தாலும் தொழுவத்தில் இருந்தாலும் பார்ப்பவருக்கு பிரம்ம ஹத்தி முதலிய தோஷங்கள் விலகிவிடும் என்பது ஐதீகம். பிரம்மஹத்தி தோஷமே விலகும்போது சாதாரண தோல் நோய் குணமாகாதா? காலையில் எழுந்தவுடன் யாருடனும் பேசாமல் கீழ்கண்ட மந்திரத்தை கூறி பசுவுக்கு ஒரு பிடி புல் கொடுத்தால் புத்திர பேறு கிடைக்காத பெண்ணுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். சர்வ காமதுகே தேவி சர்வ தீர்த்தாபிஷேசினி பாவனே சுரபி சிரேஷ்டே தேவி துப்யம் நமோஸ்துதே. பகவான் கோப்ராமணாச்சுதர் எனப்படுகிறார். கோவின் பாதத்துளி நம் உடலில் பட்டால் வானவிய ஸ்நானம் செய்த பலன் கிட்டும். கோ துளிப்பட்ட அன்னத்தைச் சாப்பிட்டாது தூக்கி எறிந்ததால் சிறந்த சந்நியாசியாகிய வைசிகன் சண்டாளனாக பிறந்தான். கோவுக்கு பணிவிடை செய்து திலீப மகாராஜன் ரகுவை பெற்றான். பசு காயத்ரி மந்திரம். ஓம் பசுபதையே ச வித்மஹே மகா தேவாய தீமஹி தந்தோ பசுதேவி பிரசோதயாத். பசுவுக்கு ஒரு நாள் தண்ணீர் தந்தவன் அவன் நம் முன்னோர்கள் 7 தலைமுறையை கரை ஏற்றி விடுவான்.